Biryani biryani mutton biryani. மட்டமான பிரியாணின்னு யாரும் நினச்சிடாதீங்க, இது மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி. வாங்கம்மா வாங்க, மட்டன் பிரியாணி வாங்க வாங்க. இது மட்டன் பிரியாணி மாத்திரம் இல்லை, சண்டே பிரியாணிமா Sunday biryani. Sunday biryani mutton biryani சாப்பிடணுன்னா குழந்தை கடைக்கு வாங்க. மட்டன் பிரியாணியோட முட்டை இலவசம்.
பிரியாணி பிரியாணி சிக்கன் பிரியாணி, சிக்கனமான சிக்கன் பிரியாணி. வாங்கம்மா வாங்க. இந்த பிஸியான நாள்ல உங்களால சிக்கன் பிரியாணி செய்ய முடியலன்னா பரவாயில்ல, சிக்கன் பிரியாணியை உங்களுக்காக சிக்கன் செஞ்சு வச்சிருக்கேன். வந்து கப்புன்னு எடுத்துட்டு போங்க, அப்புறம் கப்பு கப்புன்னு சாப்பிடுங்க.
என்னது இது, செல்லமாக்கா நம்மளுக்கு போட்டிக்கு கடை போட்டிருக்காவே. என்னாச்சு வீலுக்கு? கடை தான் ரொம்ப நாளாக போடுறதே இல்லையே. ஆ பிரியாணி போட்ட அன்னைக்கு பார்த்தா வீலும் பிரியாணி போட்டிருக்காவே. இது ஏதோ வேணும்னு செஞ்ச மாதிரி இருக்க. ஓஹோ, மறுபடியும் போட்டிக்கு கடை போட வந்துட்டாவளோ. நானே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்லா பிரியாணி விற்கணும்னு கஷ்டப்பட்டு செஞ்சு எடுத்து கொண்டு வச்சிருக்கேன். இவியலும் இதே பிரியாணி போட்டு விற்றா என்ன அர்த்தம்? பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பிரியாணி போட்டு வியாபாரம் பண்ணால் எப்படி வியாபாரம் நடக்கும்? எதுக்கு இவி இப்படி பண்ணுறவ?
பிரியாணி பிரியாணி சிக்கன் பிரியாணி, சிக்கன் செஞ்ச சிக்கன் பிரியாணி, விலை குறைச்சல் ருசி அதிகம். வாங்க வாங்க, பிரியாணி வேணும்னா உடனே வாங்க. <laughs> இவன் என்ன நம்மளே பார்த்துட்டு நிக்கா? பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
அவியக்கிட்டே போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
பிரியாணி பிரியாணி சிக்கன் பிரியாணி, வாங்கம்மா வாங்க.
செல்லமாக்கா, நீங்க செய்து உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்ன செஞ்சிருக்கேன்? சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன். இதுல என்ன நியாயம் தர்மம் வேணும் உனக்கு? சிக்கன் பிரியாணி வேணுமா? வாங்கிட்டு போ.
ஏக்கா, டீ கடையில் எதுக்குக்கா பிரியாணி போட்டு வச்சிருக்கிய?
ஏன் டீ கடையில பிரியாணி போடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கோ? நீ கூட தான் அங்க டீ கடை வச்சிருக்கா. நீயும் பிரியாணி வச்சு தானே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா? என்னைய மட்டும் எதுக்கு கேள்வி கேட்க வந்தா?
ஏக்கா, நீங்க செய்யறது நியாயமே இல்லை. நான் பிரியாணி கடை போட்டிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த மாதிரி கடை போட்டு வந்து உட்காந்துருக்கிய. மட்டன் பிரியாணி விலை அதிகம், அது விற்கதே கஷ்டம். இப்போ பார்த்து நீங்கள் விலை கம்மியில் சிக்கன் பிரியாணி போட்டு வச்சா இங்கே தானே எல்லாரும் வாங்குவாவே. நான் பிரியாணி போடாத அன்னைக்கு பார்த்து நீங்கள் கடை போட வேண்டியதானே?
ஆமா, நீ என்னைக்கு கடை போடாம இருக்கான்னு நான் பார்த்து வச்சுக்கிட்டு அன்னைக்கு நான் கடையை எடுத்துட்டு வந்து போடியேன். நல்லா இருக்கு இந்த கதை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல வியாபாரம் நடக்கும், அதனால தான் நானே பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். என் மகனுக்கு வேற பொண்ணு பார்த்தாச்சு, உனக்கு கூட தெரியுமே. மகனோட கல்யாணத்துக்கு சம்பாதிக்க வேண்டாமா? அதனால தான் கடை போட்டிருக்கேன். இனி தினமும் போடுவேன். இத்தனை நாளா தான் கடை போடாம சும்மா இருந்தேன். நீ தானே தினமும் கடையை போட்டு லாபத்தை அள்ளுனா. இன்னைக்கு நான் போட்ட உடனே உனக்கு பொறாமையா இருக்கும். என் கடையில நான் என்ன வேணாலும் வச்சு விற்பேன், அதை நீ கேட்க கூடாது.
இல்லைக்கா, ஒரு வார்த்தையாட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் அன்னைக்கு கடை போட்டுக்காம கூட விட்டுருப்பேன்ல. இல்லைன்னா வேற ஏதாவது போட்டு வியாபாரம் பண்ணியிருப்பேன். நேற்று கூட கடை போடல. நீங்கள் நேற்று போட்டிருக்கலாம்ல. நேற்று நீங்கள் வீட்டில் தானே இருந்தீங்க, நானாவது வெளியே போயிட்டேன்.
இங்க பாரு குழந்தை, உன்கிட்ட வந்து நான் சொல்லி சொல்லிட்டு வியாபாரம் பண்ண முடியாது. என் இஷ்டத்துக்கு நான் எப்ப வேணாலும் கடை போடுவேன், விற்பேன். அதெல்லாம் வந்து நின்னுட்டு நீ கேட்காத. உன் கடைக்கு கஸ்டமர் வந்தா நீ வியாபாரம் பண்ணு, என் கடைக்கு கஸ்டமர் வந்தா நான் வியாபாரம் பண்ணியே. சும்மா இப்படி சண்டைக்கெல்லாம் வராத. நீ நல்லா வசதியானவனா தானே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா? உன் மாமியார் மாமனார் புருஷன் எல்லாரும் கூட தானே இருக்காவே. உனக்கு என்ன இப்ப கஷ்டம்? நீ எதுக்கு இப்ப வியாபாரம் பண்ணிட்டு கிடக்கா?
உங்களுக்கு மட்டும் என்ன கஷ்டம்? ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் பண்ணியேன்னு சொல்லிக்கிட்டு திரியறீங்களாம். சொந்த வீட்டில் இருக்கிய, உங்கள் பையன் பிஸ்னஸ் பண்ணியானா உங்கள் புருஷன் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்காராம். நீங்கள் தானே ஊரெல்லாம் சொல்லிட்டு திரியிறியா, அப்போ எதுக்கு வியாபாரம் பண்ணுறிய?
இது என்னோட பிசினஸ், இதெல்லாம் நீ கேட்க கூடாது.
அப்போ உன் புருஷன் வேலை செய்யா, நீ பணக்காரியன்லாம் நீங்கள் சொல்லாதுங்க. அதுவும் என் பிஸ்னஸ்ஸு.
அப்பவே பாரு, ஆள் வந்தா வியாபாரம் பண்ணு, இல்லனா விடு. நான் இன்னைக்கு பிரியாணி வியாபாரம் தான் போட்டிருக்கேன். என் கூட போட்டி போட்டு உன்னையால வியாபாரம் பண்ண முடிஞ்சா பண்ணு, இல்லனா கடையை மூடிட்டு கிளம்பு.
ம் பார்ப்போம். சரி, வேணும்னே தான் போட்டு வச்சிருக்காவ. டாடிக்கு மட்டும் இது தெரிஞ்சா இது மோவனே வேண்டான்னு சொல்லிடுவாரு. பச்சை கிளி பாவம், அதனால வாயை மூடிட்டு போகிறேன். அவளுக்கு இந்த ஊருக்குள்ள ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா கிடைச்சிட்டு போட்டோம். கௌதமும் நல்ல பையன்தான், இந்த அக்கா தான் சரியே இல்லை.
எங்க என் பிரியாணி வித்துருமோன்னு பொறாமையில வந்து பொங்கிட்டு போற. நானே இவ வியாபாரம் போட்டிருக்கா, இதை பார்த்து சும்மா தானே இருக்கேன். இவ மட்டும் எதுக்கு இப்படி கொந்தளிக்கா? அடுத்தவே முன்னேறிடக்கூடாதுன்னு வயித்தெரிச்சல். மொத்த வியாபாரத்தையும் அவளே அழணும்னு ஆசைப்படியா. இன்னைக்கு பாத்திரி அவளா நானான்னு.
சரி, செல்லமக்கா ரொம்ப தான் திமிரில் பேசியாவே. இன்னைக்கு இவ்வளோ பிரியாணி எப்படி தான் விற்க போறணும்? ரொம்ப நாளாக பிரியாணி வியாபாரம் பண்ணலையே, இன்னைக்கு மட்டன் பிரியாணியை போட்டுருவோன்னு போட்டேன். சிக்கன் பிரியாணி போடணும்னு நினச்சேன், எப்படியோ மட்டன் பிரியாணி போடுமேன்னு போட்டுவிட்டேன். சே, அவி வேற விலையை குறைச்சி கொடுப்பா, நான் எப்படி வியாபாரம் பண்ணுறது? ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியே ஆகணும்.
பிரியாணி பிரியாணி சிக்கன் பிரியாணி, வாங்கம்மா வாங்க.
என்னது இது செல்லமா கடை திறந்து வச்சிருக்கா? என்னது இது அண்டா அண்டாவா பிரியாணி போட்டு வச்சிருக்கா? ஓஹோ, சிக்கன் பிரியாணி போட்டு வச்சிருக்காளோ. இவட்ட வாங்க கூடாதே, எப்படி எஸ்கேப் ஆகி போறது? சரி சரி போவ, என்ன செஞ்சிருவா?
சரோஜக்கா.
செல்லம்மா.
என்னக்கா பார்த்து பார்க்காத மாதிரி போறிய?
என்ன செல்லம்மா இப்படி பேசிவிட்டா? பார்த்துட்டு எப்படி பார்க்காம போவேன்? யாரோ ஒரு அம்மா நிக்காவன்னு நினச்சிவிட்டேன். நீ தான் நிற்கிறியோ? ரொம்ப நாளா கடையை போடல, எப்படி திடீர்னு கடை போட்டுக்க மாதிரி இருக்கு? கடையை திரும்ப பழைய மாதிரி மாத்திருக்கா?
ஆமாக்கா, அதுல வியாபாரமே இல்லை பாத்துக்கிடுங்க, சரி வரல. அதான்க்கா பழைய மாதிரியே வைப்போமேன்னு வச்சிருக்கேன்க்கா.
அப்படியா? சரி சரி, நல்லா இருக்கு.
எங்கக்கா போறிய?
அது வந்து செல்லம்மா இப்படியே பஜார ஒரு ரவுண்டு சுத்திட்டு போலாமேனு வந்தேன்.
என்னது சுத்திட்டு போலான்னு வந்தியலா? ஏன்க்கா?
அது வந்து செல்லம்மா ஒரு ரவுண்டு போனோம்னா நம்ம வீட்டுக்கு என்னென்னலாம் தேவையாத அப்படியே வாங்கிட்டு போயிருவேன். அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வரட்டுமா செல்லம்மா?
ஏக்கா பிரியாணி வாங்கிட்டு போங்கக்கா, சூப்பரா இருக்கும். இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, வீட்டுல சமைக்காதுங்கக்கா, இதை வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. சிக்கன் பிரியாணிக்கா ஒரு பார்சல் பிரியாணி நூறு ரூபாய் தான்.
அப்படியா? நூறு ரூபா தானோ?
ஆமாக்கா நூறு ரூபாய் தான். சிக்கன் பிரியாணி ரொம்ப டேஸ்டா செஞ்சிருக்கேன்க்கா. அது மட்டும் இல்ல, ஒரு பார்சல் பிரியாணியில முட்டை வந்துரும், ஒரு லெக் பீஸ் வந்துரும், வயிறு ஃபுல்லா சாப்பிடுற மாதிரி சாப்பாடு வந்துரும், தயிர் பச்சடி வந்துரும், அப்புறம் கத்திரிக்காய் கிரேவியும் வந்துரும்க்கா.
இதை சாப்பிட்டா பேதி வந்துருமே.
சரோஜக்கா என்னக்கா சொல்றியா, பேதியா?
செல்லம்மா, அது பியாதினா பியாதி இல்ல, இந்த வயிற்றுக்கு ஒத்துக்கிடாது பாத்துக்க. எங்க வீட்டுல எல்லாம் வயசானவியலா இருக்காவ, இல்லைன்னா சின்ன பிள்ளைகளா இருக்கு. அதனால தான் அப்படி சொன்னேன். வயசாயிட்டு பத்தி அதெல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா ரொம்ப சூடு உடம்புக்கு. உடனே வயிற்றுக்கு ஒத்துக்கிடாம போயிரும். அப்புறம் ஆயிரம் ரூபா கொண்டு போய் ஒரு ஒருத்தருக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதனால தான் சொன்னேன் செல்லம்மா, நாங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிட மாட்டோம்.
சரோஜக்கா என்னக்கா இப்படி சொல்றிய? வேலை கம்மியில கொடுத்துட்டு இருக்கேன்க்கா. இதை வாங்கி சாப்பிடாம ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கேலக்கா. நான் உங்க ஊருக்காரி, என் வளர்ச்சி உங்களுக்கு முக்கியம் இல்லையா? அதுக்காகவாவது வாங்கிட்டு போங்கக்கா.
அதுக்காகலாம் வாங்கிட்டு போயாச்சுன்னா இன்னைக்கு முழுக்க கஷ்டப்படணும் செல்லம்மா. ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆஸ்பத்திரியும் இருக்காது, டக்குன்னு போகவே முடியாது. இந்த மாதிரி சில பல காரணத்தினால தான் சிக்கன் பிரியாணி வேண்டான்னு சொல்லிட்டு போறேன். எதுவும் நினச்சிக்கிட்டாத செல்லம்மா, நான் வாரேன்.
சரோஜக்கா உங்க அம்மைக்கு வேண்டாம், உங்களுக்கும் உங்க தம்பிக்கு மாதிரி வாங்கிட்டு போய் கொடுங்களேன். அப்புறம் உங்க சித்தி, சித்தி மாவா, மோவே அவியல்களுக்காவது வாங்கிட்டு போங்கக்கா. அஞ்சு தட்டுமா?
செல்லம்மா, அவியெல்லாம் இன்னைக்கு வேறதும் பச்சை தண்ணி கூட இன்னைக்கு பல்லுல படக்கூடாது. அந்த அளவுக்கு கடுமையான விரதத்தை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காவ. அவியலுக்கு எப்படி பிரியாணி வாங்கிட்டு போய் கொடுக்க முடியும்? இன்னைக்கு உங்கட பிரியாணி வாங்க முடியாத நிலைமையில இருக்கு செல்லம்மா. I am very sorry.
ஏக்கா அவிய வேற தானே இருந்துட்டு போறாவுக்கா, நீங்களாவது ஒண்ணு வாங்கி சாப்பிடுங்க. உட்காருங்கக்கா, உங்களுக்கு ரெண்டு முட்டைனாலும் வச்சு தாரேன்.
இவ கடை பிரியாணி தின்ட்டு நான் பியாதியில போறதுக்கா? பியாதி இருப்ப நானும் எவ்வளவோ சொல்லி சமாளிச்சு பார்க்க விட மாட்டேங்கல. இவட்ட என்னத்தை சொல்லி சமாளிக்க, நம்மள விட மாட்டா போலுக்கு.
சரோஜக்கா என்னக்கா எலி இருக்கான்னு பாக்குறீங்களோ?
ஆ ஆமா ஆமா,
இப்பெல்லாம் ஒரு எலி கூட வராதுக்கா, மருந்து வச்சு எல்லாத்தையும் கொன்னாச்சு.
அப்படியா? நான் கூட பழைய வடையில தின்னுபிட்டு செத்து போச்சோன்னு நினைச்சேன்.
இல்லக்கா மருந்து வச்சு கொன்னாச்சு. பிரியாணி தட்டுல வச்சு தட்டுமாக்கா? ஒரு பிளேட்டு உங்களுக்காக எண்பது ரூபாய்க்கு தரேன்க்கா.
ஐயோ செல்லம்மா, எங்க சித்தி மாசமா இருக்கும்போது எப்படி நான் சாப்பிட முடியும்?
என்னது மாசமா?
ஐயோ செல்லம்மா, அது ஒண்ணு இல்லையா, தங்கச்சி மாசமா இருந்தா பத்தி அதே நினப்பிலேயே வாயில வந்துருது. எங்க சித்தி மாசமா இல்ல, வேறதம் வேறதம் கடுமையான விரதத்தை கடைபிடிச்சிட்டு இருக்காவ. பச்சை தண்ணி பல்லுல படாம இருக்கு. அப்படி இருக்கும்போது அவிய பிள்ளை நான் நான் மட்டும் பிரியாணி வாங்கி தின்னுட்டு இருந்தாச்சுன்னா எப்படி இருக்கும் நீயே நினைச்சு பாரு. அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டான்னு சொல்றேன் செல்லம்மா. நீ வருத்தப்பட்டுக்கிட்டாத, பிறகு என்னைக்காவது பார்ப்போம்.
சரிக்கா, அப்ப அடுத்த வாரம் பிரியாணி போட்டா வந்து சாப்பிடுவீங்களா?
அடுத்த வாரம் விரதம் இல்லைன்னா சாப்பிடுவேன் செல்லம்மா. அடுத்த வாரம் கதையை அடுத்த வாரம் பார்த்துக்கிடுவோமே. நான் வாரேன். இப்படியே ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு இப்படி வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஆ சரிக்கா, உங்களுக்கு தெரிஞ்சவைய கிட்ட எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
எது சொல்ல சொல்லியா? பிரியாணி வாங்காங்கன்னு சொல்லணுமோ?
சரோஜக்கா பிரியாணி வாங்க சொல்லி சொல்லுங்கக்கா. நீங்க சொன்ன கேப்பாவ, நீங்க தான் வாங்கல. மத்தவங்களையாவது கொஞ்சம் வாங்க சொல்லுங்கக்கா.
ஆ சரி சரி சரி, சொல்லிடுறேன் செல்லம்மா, சொல்லிடுறேன். நான் வாரேன்.
ஞாயிற்றுக்கிழமை சரோஜக்கா வீட்டுல என்ன விரதம்? இந்த விஷயத்த மீன்கார அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். அப்படி என்ன விரதம் ஞாயிற்றுக்கிழமையில? எல்லாரும் கறி மீன் இன்னைக்கு தான் திம்பாவ. அதை நம்பி தான் நானே போட்டேன். இது என்னடான்னு இப்படி சொல்லிட்டு போறாவ? சரி சரி, வேற ஆள் வருதான்னு பாப்போம். என்ன சரோஜக்கா நேரா அவ கடைக்கு போறாவ? அவளும் வாங்குறியலான்னு கேப்பாளா இருக்கும். நாம கிட்ட சொன்ன மாதிரி சொல்லிட்டு போவாவே. அவ ஏதோ குடும்பத்தோட வேறதான் இருக்காவளே. பிறகு வயசான ஆட்களா இருக்காவே, இல்ல சின்ன பிள்ளைகளா இருக்காவே. அதனால எப்படி அவ கடையில மட்டும் பிரியாணி வாங்குவாவே? அதெல்லாம் வாங்க மாட்டாவே.
வாங்க ஓனர், உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். எத்தனை போட்டு தாக்கலாம் ஓனர்? என்னது இது, ஓனர் திரும்பி நிற்கவ நம்ம கேட்டால் பிடிக்கலையோ?
ஷோ, இந்த செல்லம்மா பியாதியப்ப இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்காளே. நம்ம இப்போ வாங்கிட்டு போனால் என்ன நினைப்பால தெரியலையே.
ஓனர் என் கடைக்கு வந்துட்டு அங்கேயே வெறுக்க வெறுக்க பார்க்குறீங்களே, எதுக்கு?
சே வாய்முடு.
என்னாச்சு ஓனர், எதுக்கு அங்கேயே பார்க்குறிய?
என்னாச்சு சரோஜக்கா அவகிட்ட பேசாம நம்மளே பார்த்துட்டு இருக்காவ? ஒரு சமயம் நம்ம கடையில வாங்கிட்டு போலான்னு யோசிக்காவளோ? சரி சரி, வீட்டுக்கு இந்த வழியா தானே போவாவே, பாத்துக்கிடுவோம்.
பிரியாணி வாங்கியதை பார்த்தாச்சுன்னா ஏதாவது நினைப்பால என்ன பண்ண? திரும்பி கூட பேச முடியாத சூழ்நிலையெல்லாம் வந்திருக்கு. எவ்வளவு
என்னது ஓனர்?
பிரியாணி? பிரியாணி எவ்வளவு?
ஓனர் நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தே, உங்களுக்கு கண்ணு எனக்கு தெரியலையோ?
சே பேதி இருப்பா, என்ன பிரச்சனை உனக்கு? பிரியாணிக்கு தானே விலை கேட்கேன்னு சொல்ல. நான் எங்க பார்த்தா உனக்கு என்ன?
இல்லை ஓனர், அந்த பக்கமாவே திரும்பி பார்க்குறீங்களோ அதான் கேட்டேன்.
ஆ, நான் ஆயிரம் இடத்த பார்ப்பேன், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. ஷோ, இவ வேற இங்கேயே பார்த்துட்டு இருக்க, ஆயிரம் போய் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஓனர் எதுக்கு ஓனர் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்கிய?
ஆ, வந்த வழியை மறந்து இங்கே நின்றக்கூடாதுதான். பிரியாணி என்ன விலைன்னு கேட்டா பிரியாணிக்கு விலையை சொல்லு.
ஓனர் அது வந்து திரு
இங்கே பார்க்க ஒரு ஆள் வரும்ல அவ கடைக்கு.
ஓனர் என் கடையில் வந்து நின்றுட்டு அங்கங்கே பார்த்துட்டு இருந்தேன்னா சொல்ல மாட்டேன்.
ஆமா, நீ என் காதலன் அப்படியே உன் மூஞ்சியே பார்த்துட்டு கண்ணை பார்த்துட்டே பேசணும். பிரியாணிக்கு விலை என்னன்னு கேட்டா சொல்லு முதேவி.
ஓனருக்கு எனக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. செல்லமக்கா பார்த்ததுலேருந்து பீதியில் பியாதி ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓனர் பயத்தில் இருக்கீங்களோ?
நான் பயத்துல இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஓனர் அப்போ பயத்தில் தான் இருக்கீங்களோ? கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ஓனர், இங்கேயே பேதி ஆயிராமே.
பேதி எடுப்பா, என்னத்துக்கு இப்படி பேசிட்டு இருக்கா?
இல்லை ஓனர், இப்பயும் திரும்பிட்டிய.
இப்ப நீ பிரியாணிக்கு விலையை சொல்றியா? நான் அப்படியே போட்டா.
ஓனர் ஒரு பிரியாணி இரநூத்தம்பது ரூபா, தம் பிரியாணி முட்டையோட.
இரநூத்தம்பது ரூபா அநியாய விலை விப்பா. அந்த செல்லம்மா நூறு ரூபாய்க்கு பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்கா. அது மட்டுமா, முட்டைங்க, லக்கு பீசுங்க, பச்சடிங்க, கிச்சடிங்க, அடுப்படிங்க,
ஓனர் அடுப்படியுமா உள்ள வச்சு தரவே?
எதெல்லாம் வச்சிருக்கலாம் எல்லாத்தையும் விதவிதமா சொல்லி சொல்லி வித்துக்கிட்டு இருக்கா. நீ என்னடானா ஒரு பிரியாணியே இரநூத்தம்பது ரூபா இருக்கா, ஒன்றும் வைக்கல.
ஓனர் நான் வேணா பெரிய மாடல்ல கிச்சன்லாம் உள்ள வச்சு தரேன் ஓனர்.
ஆமா வச்சிருவாரு. ஷோ, ஒத்த ஆள் வரல போல்க, என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஓனர் எதுக்கு அங்கே பார்க்குறீ ஓனர்?
ஆ, வேண்டுதல்.
சரி ஓனர், எத்தனை பார்சல் கட்டணும்னு சொல்லுங்க, கட்டி தந்துறியே.
உனக்கு தெரியாதானே எத்தனை வாங்குவே நீ?
சரோஜக்கா எங்களுக்கு முன்னாடியே பிரியாணி வாங்க வந்துட்டியலோ?
<laughs> இல்ல சிலுப்பா, பிரியாணிலாம் வாங்க வரல. பிரியாணி கடையை சும்மா சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நீங்க மட்டும் எல்லாத்தையும் வித்தியாசமா தான் செய்வீங்க. சுத்தி பார்க்கிறதுக்கு இது என்ன சுற்றுலா தலமா?
குடுமி, நாங்க எதுவா இருந்தாலும் இப்படிதான் சுத்தி சுத்தி பார்ப்போம்.
அதனால தான் சுத்தி சுத்தி பார்க்கறவ போல இருக்கு. என்னது இது, மொத்த கூட்டமா அங்கேயே போகுது? சரோஜாக்கா வேற நம்மள எட்டி எட்டி பார்த்துட்டு நிக்காவ. ஒருவேளை அவகிட்ட வாங்க போறாவளோ?
ஓனர், பிரியாணி எத்தனை வேணும்னு சொல்லுங்க ஓனர்.
நான் என்ன உன் கடைக்கு பிரியாணி வாங்க வந்திருக்கேன்? சும்மா சுத்தி பார்க்க வந்திருக்கேன். பிரியாணி வாங்க வந்திருக்கேன், சிலுப்பாக்கு கொடுத்து அனுப்பு.
சரோஜாக்கா, அப்படின்னா நீங்க உண்மையாவே சுத்தி பார்க்க தான் வந்தீங்களக்கா?
<laughs> ஆமா சிலுப்பா, சுத்தி தான் பார்க்க வந்திருக்கேன், நீ வாங்கிட்டு போ. அப்புறம் ஒரு விஷயம், தம்பிக்கு பொண்ணு பார்த்தாச்சு. குடுமி, உனக்கு தெரியுமா?
சேகர் எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
ஓஹோ, சொல்லிட்டானோ. இந்த கல்யாணத்தை நிறுத்தக்கு குடுமியை போட்டுட்டு வந்துடாத. அப்புறம் ஆடுறதுக்கு மண்டையில குடுமி இருக்காது.
உங்க தம்பிக்கு நீங்க யார வேணாலும் கட்டி வைங்க, எனக்கு என்ன வந்துட்டு போகுது? நான் அந்த பக்கமே இனி வர மாட்டேன். உங்களுக்கும் எனக்கும் ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தம் ஆயிட்டு. இனி நீங்க எங்க போனாலும் நான் வர மாட்டேன்.
அப்ப எதுக்கு இங்க வந்த குடுமி?
நான் பிரியாணி வாங்க தான் வந்தேன். நீங்க நின்னது தெரியாம வந்துட்டேன். உங்க தம்பிக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்குதா. மரியாதையா அந்த பொண்ணைய கட்டி வைங்க.
என்னது மரியாதையாவா? என்ன குடுமி இன்னைக்கு வேற மாதிரி ஆடுது?
இல்ல, ஏற்கனவே உன்னை நிறுத்திட்ட நிறுத்திட்டேன்னு என் மேலதான் பழி வந்து கிடக்கு. அந்த மாதிரி பழி மறுபடியும் வரக்கூடாதுன்னா அந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நல்லது, அந்த முடிவோட குடுமி இருந்தா குடுமிக்கு உனக்கு ரொம்ப நல்லது.
ஓனர், பிரியாணி எத்தனை வேணும்னு சொல்லுங்க ஓனர்.
குழந்தை அவிய தான் பிரியாணி சுத்தி பார்க்க வந்தேன்னு சொல்லியாவல்ல. நீ எங்களுக்கு பிரியாணி தான் ஒரு பார்சல் எவ்வளவு?
சோமி, ஒரு பார்சல் இரநூத்தம்பது ரூபா.
என்னது இது, அவ கடையில வாங்குற மாதிரி தெரியுது. விடக்கூடாது. பிரியாணி பிரியாணி நூறு ரூபாய்க்கு பிரியாணி, வாங்கம்மா வாங்க, நூறு ரூபாய் தான் பிரியாணி. சிக்கனு பிரியாணி, முட்டை, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு எல்லாம் சேர்ந்து நூறு ரூபாய் தாம்மா. வாங்க வாங்க, நூறு ரூபாய்க்கு பிரியாணி. சாமி வாங்க, பாத்தியா, செல்ல மக்காவும் கடை போட்டிருக்காவ. நூறு ரூபாய்க்கு பிரியாணியா? அது மட்டும் இல்ல, என்னென்னவோ இருக்குன்னு சொல்லியாவ சாமி. அங்க போய் வாங்குவோமா? ம், சரிம்மா, வா போவோம்.
சோமி, அது சிக்கன் பிரியாணி, இது மட்டன் பிரியாணி. இதுதான் உடம்புக்கு நல்லது, வாங்கிட்டு போய் சாப்பிடு சோமி.
குழந்தை, நூறு ரூபாய்க்கு பிரியாணி கிடைக்கும் போது நாங்க எதுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கணும்? எங்களுக்கு சிக்கன் பிரியாணி ரொம்பவே பிடிக்கும். சாமி, வாமா போவோம்.
சே, செல்லமாக்கு இப்படி ஒருத்தர் கூட வாங்க விடாம பண்ணியாவல. இவ்விய போட்ட அன்னைக்கு நம்மளும் வந்து கடை போட்டோம்ல, நம்மள தான் சொல்லணும். இப்படியே எல்லாரும் அங்கேயே பண்ணாலும் நம்மளுக்கு பிரியாணி விற்குமா விற்காத தெரியலையே.
நம்ம இவட்ட பிரியாணி வாங்கிட்டு செல்லம்மாக்கு தெரியாம எப்படி வீட்டுக்கு போறது? எல்லாரும் அவட்ட தானே போய் வாங்கியோ, நம்மளும் அங்கேயே வாங்கிட்டு போயிருவோமா?